நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக 38 மாவட்டம் இருக்குது. இந்த 38 மாவட்ட அடிப்படையில ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல்ல வந்து வாரந்தோறும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 7 மாவட்ட அடிப்படையில வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல்ல வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க டேட்டா நம்ம சேனலுக்கு உள்ள போனீங்கன்னா ஒரு ஒரு வீடியோ நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தாலே போதும், எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எவ்வளவு வேலை வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு மாவட்டத்துல இருந்து வந்திருக்குது. அதோடைய மூல அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ ஃபுல்லா வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கவே நம்ம வாட்ஸ்அப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களை, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். தென்காசி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய எல்லா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் இந்த வெப்சைட்ல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்ப கரண்ட்ல வந்து ஓப்பனிங் இருக்கக்கூடிய ஒரு நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா பிளாக் கோஆர்டினேட்டருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இதுதான் வந்து நோட்டிபிகேஷன். இப்ப நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி வந்து ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம். ஸோ இதுல என்ன சொல்லிக்காங்க பாத்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டாரத்தில் தூய்மை பாரத இயக்கம் பகுதியின் கீழ் காலியாக உள்ள வட்டார எண்ணிக்கையில தான் வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அவுட் சோர்சிங் போஸ்டிங் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா tenkasi.nic.in. So இந்த வெப்சைட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வேலையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா முன்னாடி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்டை வந்து மென்ஷன் பண்ணிட்டு .nic.in அதை போட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அந்த வெப்சைட்டுக்குள்ள போயிடும். அதுக்குள்ள போயிட்டு நீங்க உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல ஏதாவது வேலை இருக்குதான்னு சொல்லி நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம். இதுக்கான கல்வி தகுதி, முன் அனுபவம் ஏதாவது இருக்குதான்னு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். என்ன சொல்லிக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தின் மூலம் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். MSW, BSc environment science, environment engineering, BSc visual communication பட்டப்படிப்பு எடுத்து படிச்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, பணிக்கு ஏற்ற முன் அனுபவம் உள்ளவராக அரசு பணிகளில் வெளி ஆதாரம் மூலம் அவுட் சோர்சிங் களப்பணி ஆற்றியவர்களாகவோ தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் பணியாற்றியவர்களாகவோ சுற்றுச்சூழல், கட்டுமான துறை, நீர், சுகாதாரம் மற்றும் சுத்த கல்வி, திட அல்லது திறக்கழிவு மேம்பாட்டு பணியில் குறைஞ்சபட்சம் 2 வருடமாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
அடிஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா MS Office, MS Excel, MS Word, power பாயிண்ட்ல வந்து தெரிஞ்சிருக்கணும். வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 வயதிலிருந்து 35 வயதுக்குள் இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இரு சக்கர வாகனம் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஒன் பை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 22,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. பயணப்படியோட சேர்த்து 3,000 ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 25,000 ரூபாய் வந்து உங்களுக்கு சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. செங்கோட்டை வட்டாரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதை எப்படி செலெக்ஷன் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தகுதி மற்றும் முன் அனுபவத்தின் அடிப்படையில் விண்ணப்பத்தில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகுப்பாய்வு திறன்கள் மற்றும் பணிக்கான பொருத்தத்தை மதிப்பிடுவதற்கான எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல், அதாவது எக்ஸாமினேஷன் வச்சு பிளஸ் வந்து இன்டர்வியூவின் அடிப்படையில வச்சு வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க கூகுள் ஃபார்ம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இந்த கூகுள் ஃபார்ம் நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதோட வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ரெஸ்யூம், சிவி, அதாவது போட்டோவோட ஒட்டி பிடிஎஃப் ஃபார்மேட்டோட அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி வந்து 10th 12th UG degree ஏதாவது நீங்க முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட டாக்குமெண்ட் பிடிஎஃப் ஃபார்மேட்டோட இருக்கணும் வந்து சைஸ் 1 MBக்குள்ள இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் டெட்லைன் வந்து பாத்தீங்கன்னா 5/7/2025 சாயந்தரம் 6 மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மெயில் ஐடி முத கொண்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க டேரக்டா வந்து இந்த மெயில் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஃபோன் நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. டைரக்டா இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி வந்து கேட்டு உங்களுடைய என்ன டவுட்டோ அதை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணீங்க, டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டீங்க, அதே மாதிரி ரெஸ்யூம், சிவி வந்து போட்டோவோட வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டீங்க, 10th 12th degree, அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப், ஸோ இது எல்லாமே டாக்குமெண்ட் எடுத்து செல்ஃப் அட்டஸ்டட் எடுத்துட்டு அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு என்வெலப்புக்குள்ள உள்ள போட்டுட்டு, அதாவது தபால் உரைக்குள்ள வந்து போட்டுட்டு அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட மகாமை, NG colony, CSC building, union office compound, Sankarankovil 627 756. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 5/7/2025க்குள்ள வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் வந்து சொல்ற முடியல, ஜஸ்ட் இதை வந்து நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுக்குள்ள போயிட்டு டேரக்டா உள்ளுக்குள்ள கூகுளுக்குள்ள இதுக்குள்ள போனீங்க அப்படின்னா அந்த டிரைவுக்குள்ள போயிட்டு ஒன்ஸ் நீங்க சைன் இன் பண்ணினதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவ் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இது வந்து ஒன்ஸ் வந்து நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து ரெஸ்யூம் அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு 5/7/2025 சாயந்தரம் 6 மணிக்குள்ள நீங்க வந்து அனுப்பணும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்களா? இதோ உங்களுக்காக நம்ம சேனல் இருக்குது நண்பர்களே. ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வேலை வந்தாலும் சரி, நம்ம சேனல் வந்து நாங்க டெய்லி வந்து அப்டேட் வந்து கொடுத்துருவோம். இது வரைக்கும் 7 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல் வந்து போட்டுட்டோம். ஸோ பார்க்காதவங்க டேரக்டா நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோட சேர்த்து 8வது டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். இதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட் ஏதாவது வேலை வந்தால் கண்டிப்பா நம்ம சேனல் வந்து உங்களுக்காக வந்து அப்டேட் வந்து கொடுப்போம். So thank you friends, thank you so much, all the best for your career. So இதே பிஸ்னஸ் ரிலேட்டட் கொரிஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடிக்கு டேரெக்டா உங்களுடைய ரெக்வஸ்ட்டை நீங்க மெயில் அனுப்புனீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா டேரெக்டா நாங்களே வந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவோம்.